நீங்க சீக்கிரமா ஒரு பெரிய கம்பேக் கொடுக்கணும், சீக்கிரமா உங்களை ஸ்கிரீன்ல பார்க்கணும்.
நான் சரவணன் மீனாட்சியில தான் அஹ், ஜ- பவித்ராவை பார்த்தேன். அவ ஒரு மாதிரி எனக்கு சிஸ்டர் ஃபீல் தான்.
கம்பேக் வேற கேட்டிருக்காங்களே, எப்போ கம்பேக்?
கம்பேக் கம்பேக் கூடிய சீக்கிரம் வரணும் தான் நானும் நினச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்துடுவேன். இப்போ இருந்த இந்த மதர்ஹுட் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுறேன். நிஜமாவே நான் குண்டானது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எங்க நான் திரும்ப நடிக்க போகணுமா, இல்லைன்னா இப்படியே இருந்துறவா அப்படிலாம் கூட நான் கேட்டிருக்கேன்.
அது எப்போ அவ திருப்பி ஓகே நான் இனிமே ரெடி ஆகுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு வெயிட்காக தான் வெயிட் பண்ணேன். இனிமே இன்னும் ஸ்ட்ரிக்டா ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. அது இங்க பதிவு பண்றேன். அப்பா நம்ம இனிமே டயட்ல இருந்து நான் ஸ்ட்ரிக்டா ரெடி ஆகுறேன், ஒர்க் அவுட்டுக்கு நான் வரேன்.
So we have some few ஒரு சர்ப்ரைஸ் பைட்ஸ் உங்களுக்காக இருக்கு.
அது கொஞ்சம்
ஸோ யார் என்னன்னு எல்இடியில் பார்த்துடலாம்.
உங்களை வந்து இந்த இடத்துல பாக்குறதுக்கு எனக்கு நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ட் நீங்க ஒரு ஃபேமிலியா ஒரு கம்ப்ளீட்டா ஒரு ஹாப்பி ஃபேஸ் ஆஃப் GAYATHRIய பாக்குறதுக்கு உங்களை எப்படி ஃபர்ஸ்ட் தெரியும் அப்படின்னு நான் சொல்றேன். உங்களுக்கே இது தெரியாது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து அப்ப ஏவிஎம் ஸ்டுடியோஸ் ஏதோ ஒரு ஆடிஷனுக்காக நானும் அம்மாவும் அங்க போயிட்டு இருந்தோம். நீங்க வந்து கலைஞர் டிவில ஒரு சீரியல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கோவில்ல வந்து ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. அப்ப செம்மையா இப்போ அழகாதான் இருக்கீங்க, பட் சொல்றேன் அப்போ வந்து அந்த மாதிரி நான் டிவிலேயே பார்த்து ஒருத்தவங்களும் நேர்ல பார்க்கும்போது நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும்ல, அப்படிதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களை பார்த்தேன். அழகா நீட்டா ஒரு மாதிரி ரெடி ஆகி பெரிய பொட்டுலாம் வச்சு நீங்க வந்து ஏதோ நடிச்சிட்டு இருந்தீங்க சீரியல். அப்போ நானும் அம்மாவும் பேசிக்கிறோம், இன்னும் உங்களுக்கு தெரியுமா நம்ம அந்த சீரியலை பார்ப்போம்ல, நேர்ல இன்னும் அழகா இருக்காங்களா அந்த மாதிரி உங்களை பத்தி வெரி ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து நானும் அம்மாவும் பேசிக்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஆஹ் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா உங்க கூட நான் நடிக்கிறேன் சரவணன் மீனாட்சியில. ஐயோ இவங்க நம்ம அப்படி பார்த்தோமே, இப்ப நம்ம நம்மளோட இவங்க நடிக்கிறோமே அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நீங்க ரொம்ப இன்னசென்ட்டா உங்க மனசுல என்ன தோணுதோ அப்படி பேசிடுவீங்க. அதனாலயே என்னமோ நீங்களும் நானும் கொஞ்சம் சீக்கிரமா ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம். ஆஹ் இதுக்கப்புறம் நான் என்ன உங்ககிட்ட எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா, நீங்க சீக்கிரமா ஒரு பெரிய கம்பேக் கொடுக்கணும், சீக்கிரமா உங்களை ஸ்கிரீன்ல பாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்து கண்டிப்பா எல்லார் மாதிரியும் எனக்கும் இருக்கு. அண்ட் நான் ரொம்ப ரொம்ப happy and proud of you. Keep rocking. இன்னும் நீங்க நிறைய விஷயம் பண்ணணும், கண்டிப்பா நான் உங்க கூடவே இருப்பேன். And love you so much, miss you so much.
ஐயோ, இது வரைக்கும் எங்கிட்டே அவ சொன்னதே இல்லை இந்த மாதிரி என்ன ஃபர்ஸ்ட் டைம் எங்க பார்த்துருக்கோம் அப்படின்னு. நாங்க சரவணன் மீனாட்சியில தான் பார்த்துருக்கேன்னு நினச்சேன். பரவாயில்ல, ஏதோ ஒரு சீரியல் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்துருக்கா. ஆஹ் நான் சரவணன் மீனாட்சியில தான் அஹ், ஜ- பவித்ராவை பார்த்தேன். அவ ஒரு மாதிரி எனக்கு சிஸ்டர் ஃபீல் தான். எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டு. அவள் இன்னைக்கு இந்த லெவல் வந்திருக்கு அப்படின்னும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஆடிஷன் போய் ஒரு ஒரு கேரக்டர்ஸ் எல்லாம் இது பண்ணி இப்போ ஹீரோயினாக பண்ணியிருக்கான்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி வீடுமே ரொம்ப நல்லா பார்த்துப்பா. அவங்க அம்மா, பாட்டி, அஹ் தம்பி எல்லாரும் யாருமே விட்டு கொடுக்க மாட்டா. எல்லாருமே அவ நல்லா பார்த்துப்பா. ஸோ அதெல்லாம் எனக்கு அந்த குணம்லாம் அவகிட்ட ரொம்ப பிடிக்கும். அது ஒரு மாதிரி பைத்தியம் தான். நானும் வந்து பைத்தியன்ற மாதிரி அதனால ரெண்டு பேரும் ஒரு மாதிரி கனெக்ட் ஆயிட்டோம்.
சேம் பிஞ்ச் ரெண்டும்.
என்ன என்ன இது நல்லா ஆரம்பிச்சு அது நாங்களாம் ஒரு பைத்தியம் அப்படிதான் இருப்போம்.
ஸோ இது வேற கேட்டிருக்காங்களே, கம்பேக் வேற கேட்டிருக்காங்களே, எப்போ கம்பேக்?
கம்பேக். ஆமா,
கம்பேக் கூடிய சீக்கிரம் வரணும் தான் நானும் நினச்சிட்டு இருக்கேன். கண்டிப்பாக வந்துடுவேன்.
ஸோ அதை பற்றி பேசும்போது வந்து I think ஒரு ஒரு ஆக்டர் அப்படின்னா ஒரு பக்கம் ஆள் பாதி ஆடை பாதி அப்படின்னு வரும்போது லுக்ஸில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது வந்து சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து மதர் ஆயிட்டீங்க. ஸோ கிட்டத்தட்ட கொஞ்சம் வெயிட் போட்டு கொஞ்சம் வேற மாதிரி ஒரு ஒரு ஃபேஸில் வந்து இருக்கும்போது எப்போது ஐயோ நம்ம திருப்பி ஆக்ட் பண்ண போகணுமே, நம்ம வந்து will I get back to my original shape, இல்லை இப்படியே இருந்துரும் அப்படிங்கிற டென்ஷன் பயங்கள்லாம் உங்களுக்கு இருந்திருக்கா?
அப்படி இருந்ததில்ல. பட் நான் இப்போ இருந்த இந்த மதர்ஹுட் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுறேன். நிஜமாவே நான் குண்டானது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். எங்க நான் திரும்ப நடிக்க போகணுமா, இல்லைன்னா இப்படியே இருந்துறவா அப்படிலாம் கூட நான் கேட் அப்படிலாம் கூட நான் கேட்டிருக்கேன். நல்லா இருக்குல்ல, எனக்கு ஒரு மாதிரி இது நல்லா இருக்குங்க, பிடிச்சிருக்குங்க அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். பட் கண்டிப்பாக நம்ம கெரியர், ப்ரொஃபஷ்னல் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக பண்ணணும். கம்பேக் கொடுப்பேன். அதாவது வேற என்ன சொல்லணும் அப்படின்னா, என் வீட்டுக்கார்ட்ட கேட்பேன் நான் இப்படி இல்லை நான் இந்த மாதிரி
என்ன அவரை பாக்குறீங்க ப்ரோ? இப்ப எப்படி பாப்பாங்க? அப்ப YUVARAJ தடுக்கிறாரா GAYATHRI நடிப்பை YUVARAJ தடுக்கிறாரா அந்த மாதிரி கேட்போம் நாங்க.
இல்லை நான் இந்த மாதிரி குண்டா இருக்கிறது, குண்டா ஆனது இதெல்லாம் ஏதாவது உங்களுக்கு கஷ்டமா இருக்கா அப்படிலாம் கேட்டிருக்கேன் நான் அவர்கிட்ட.
இல்ல,
ச்சே அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ எப்படி இருந்தாலும் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
Super.
Super. I think and இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய அஹ், என்ன சொல்றது, இன்ஸ்பைரிங்கான விஷயமா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து இந்த கல்யாணம் ஆக்டர்ஸா இருக்கிறவங்க கல்யாணம் பண்றதுக்கு, குழந்தை பெற்றுக்கிறதுக்கு பயப்படுறதே வந்து நம்ம பழைய மாதிரி இருக்க முடியாது, நம்ம பாடி வந்து நம்ம கண்ட்ரோல்ல இருக்காதோ அப்படிங்கிறதான். அதே நீங்க வந்து செரிஷ் பண்ணிட்டு அழகா வந்து இருக்கிறத பார்க்கும்போது I think சூப்பரான ஒரு விஷயமா தான் ஃபீல் ஆகுது.
மதர்ஹுட் அதெல்லாம் வந்து அந்த அந்த மொமெண்ட் தான், அதெல்லாம் அப்பப்போ என்ஜாய் பண்ணணும். கண்டிப்பாக வெயிட் வந்து நம்ம குறைச்சல, அது பெரிய விஷயமே கிடையாது. ஒரு ரெண்டு மாதம் கஷ்டப்பட்டு ஒர்க் அவுட் பண்ணாலே குறைஞ்சிரும், டயட் ஃபாலோ பண்ணால் குறைஞ்சிரும். பட் அந்த குழந்தை, ஃபேமிலி இதெல்லாம் வந்து நம்ம அப்பப்போ அதெல்லாம் பண்ணாதான் அது இருக்கும் நம்ம கூட எப்பவுமே. ஸோ நான் அதுதான் மெயின் எனக்கு.
அண்ட் பிரதர், இப்போ நீங்க சொல்லுங்க. இப்போ இவங்க இப்போ கேட்ட மாதிரி நிறைய பேர் கேட்டிருப்பாங்கல்ல, அவங்க ஒரு கம்பேக் கொடுக்கணும், திரும்ப நடிக்கணும். அப்போ உங்களுக்குள்ள அந்த டிஸ்கஷன் இல்லை டிசிஷன் எப்படி போயிருக்கும்? இல்லைன்னா நீங்க ஒரு பா ஒரு பாப்பா பிளான் பண்றோம்னா சொல்லியிருப்பாங்கல்ல, ஓகே இந்த ஏஜ்க்கு அப்புறம் நீங்க திரும்ப போகலாம், இல்லை பாப்பாவை பார்த்துக்கணும், மேபி அந்த குழந்தைகிட்ட இருக்க அந்த அட்டாச்மெண்ட் பல மாதிரி யோசிக்க வைக்கலாம், திரும்ப நம்ம போதுமா, இந்த ஒரு மதர்ஹுட்டே சூப்பரா இருக்குன்னு. ஸோ இந்த குழப்பங்களுக்கு நடுவில் என்ன மாதிரியான ஒரு டிசிஷன் நீங்க ரெண்டு பேரும் எடுப்பீங்க?
சிம்பிள். GAYATHRIயோட கரியர் வந்து I will definitely not tell no, because அது வந்து நிறைய பேருக்கு வந்து சான்ஸ் தேடி கஷ்டப்படுறாங்க. இந்த ஸ்கில் இவங்களுக்கு இருக்கிறதுனால கலைத்தாயோட அந்த பிளெஸிங்ஸ் இருக்குது, அதை தடுக்கிறதுக்கு நம்ம யாரும் கிடையாது. ஸோ அதனால I will definitely not tell no. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் சொன்ன மாதிரி did we dis discuss and decide, இது வந்து GAYATHRIயோட டெசிஷன் தான். நம்ம will go for a baby அப்படின்னு சொல்லிட்டு GAYATHRI தான் she said me and I said okay. And நீங்கள் சொன்ன மாதிரி திருப்பி போக வேண்டாம் அப்படிங்கிறது, இல்லை வந்து திருப்பி இன்னும் கொஞ்ச நாள் செரிஷ் பண்ணணும் அப்படிங்கிறது அவ கால் தான். அது எப்போ அவள் திருப்பி ஓகே நான் இனிமேல் ரெடி ஆகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு வெயிட்காக தான் வெயிட் பண்ணேன்.
இனிமே இன்னும் ஸ்ட்ரிக்டாக ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. அது இங்கே பதிவு பண்ணுறேன். அது எப்படின்னா, அப்பா நம்ம இனிமேல் டயட்ல இருந்து நான் ஸ்ட்ரிக்டாக ரெடி ஆகுறேன், ஒர்க் அவுட்டுக்கு நான் வரேன், நம்ம கிளாஸில் வந்து ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிக்கிறோம், திருப்பி நான் ஒரு கம்பேக் கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கா. இதை வந்து இந்த இடத்துல சபதமாக உறுதியாக அப்படி எடுத்து ஒரு தடவை சொல்லிட்டேன்னா பதிவு கையெழுத்து வாங்கிக்கிறேன்.
இங்க இதை பதிவு வச்சு ஆகணுமா?
ஸோ அப்போ வந்து she'll be back.
Super sweet.
Yes, அடுத்த பைட்
ஹாய் காயு, எப்படி இருக்க? நான் ஆக்சுவலாக நேரில் வந்து உன்னை எனக்கு க்ரீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஷூட்டிங்னால என்னால் வர முடியல. ஸோ I don't know எந்த மொமெண்ட்ல நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம் அப்படின்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் தான் ரொம்ப பியூட்டிஃபுல் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. So one of the wonderful and innocent souls I ever met in my life அப்படின்னா அது காயு தான். அண்ட் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து லைஃப் லாங் இருக்கணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. நான் ரொம்ப செரிஷ் பண்ணுவேன் அவ கூட இருந்த மொமெண்ட்ஸ் அண்ட் நாங்கள் ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணப்போ அந்த ப்ராஜெக்ட்ல ஒன்றா ஒர்க் பண்ணும்போது இருந்த ஃபன் மொமெண்ட்ஸ் அண்ட் மெமரிஸ் இதெல்லாமே நான் அப்பப்போ யோசிச்சு யோசிச்சு பார்ப்பேன். அண்ட் it's like ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் பேசலைன்னா கூட திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணாலும் will not feel any weirdness, அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. எப்போவுமே வந்து ஒரு ரொம்ப லவ்விங்கான ஒரு க்யூட்டான ஒரு சோல் காயோ, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் உனக்கு எந்த மாதிரி ஃப்ரெண்ட் அப்படின்னு நீ நினைக்கிறேன்னு அங்க இருக்கவங்களுக்கு சொல்லு. I love you so much, take care and எப்பவுமே ஹாப்பியா சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா இரு.
A sweet sweet. So actually இவங்க நிறைய பேருக்கு வந்து இவங்க உங்க சிஸ்டர் அப்படின்ற ஒரு பயங்கரமா வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்ல.
ஆமா, நிறைய பேர் என்னை வெளியில கூட கேட்டிருக்காங்க உங்க சிஸ்டரா அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாவே ரொம்ப கம்மி டைம்ல நான் இவ்வளோ க்ளோஸ் ஆனது. நான் யாரு கூடயுமே க்ளோஸ் ஆகவே மாட்டேன். எனக்கு இருக்க ரொம்ப ரே- ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்டில் இவ தான் ஒரு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி போல்டான ஒரு பொண்ணு. ஆஹ் அவ கூட இருக்கும்போதே ஒரு மாதிரி ஜாலியாக பாசிட்டிவாக இருக்கும். நான் எப்பவுமே ஜாலியாக சிரிச்சிட்டு ஃபன்னாக அந்த மாதிரி தான் இருப்பேன். இவ டக்குன்னு யாரோட பேச மாட்டா, பட் என் கூட நல்லா கனெக்ட் ஆயிட்டா. ஆஹ் எந்த ஒரு கஷ்டம் எப்படி இருந்தாலும் ஜான் அப்படின்னு ஃபோன் அடிச்சிட்டேன்னா எனக்கு கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்கும் அவகிட்ட பேசினாலே. ஸோ ஒரு மாதிரி நல்ல ஒரு ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டையும் தாண்டி இன்னும் வேற எது இருந்தாலும் சொல்லலாம் ஜான். லைஃப்பில் நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒருத்தங்களை நினைக்கிறேன், அது ஜான் ஒருத்தி.
ஏதாவது ஒரு இன்சிடென்ட்டா சொல்றீங்களா? லைக் ஒரு மோமெண்ட்ல வந்து you really felt okay, நம்ம நம்ம நிஜமாவே ஒருத்தங்களை நம்ம லைஃப்ல சம்பாதிச்சிருக்கோம் அப்படின்னு.
நீங்கள் சொல்லுங்களேன், ஏதாவது எடுத்து கொடுங்களேன் ப்ளீஸ்.
இல்ல புரியல.
எடுத்து கொடுங்களா? என்ன கீழே ஏதாச்சும் பொருளா விழுந்துச்சு எடுத்து கொடுங்கன்னு.
இல்ல
எங்க உங்களுக்கு ஞாபகம் வரத்த சொல்லுங்க.
உங்க ஃப்ரெண்ட்ஷிப் தானேங்க, அவரை கேக்குறீங்க.
இல்லை ஒன்று சொல்லவா, நான் ஒரு தடவை வந்து ஒரு பொசசிவாகவே ஃபீல் பண்ணியிருக்கேன் இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில். ஏ அநியாயம் பண்ணுறடி நீ, என்னமோ ஒரு லவ்வர்ஸ் பேசிக்கிற மாதிரி ரெண்டு பேரும் அப்படி ஏய் பிச்சிருவேன் பிச்சு ரெண்டு பேரும் ஓவராக பண்ணிட்டு திரிறீங்க. அவங்களுக்கு எப்படின்னாக்க எங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா என் என் ரூம்குள்ளே வரும்பொழுது அவங்களுக்கு நான் உள்ளார இருந்தேன் அப்படின்னா அந்த ஏய் கேரு ரெண்டு பேருக்கு
ரெண்டு பேரும் நீங்கள் லவ்வர்ஸா அப்படின்னு கூட ஒரு கேட்டார்.
அந்த ஆட்டிடியூட்ல இருப்பாங்க.
அந்த அளவுக்கு
ரொம்ப க்ளோஸு. அப்படியே அப்படியே நீங்கள் சொன்ன மாதிரி தான் இணை பிரியாமல் அப்படியே ஒட்டி பிரிஞ்சு அவங்களும் அப்படியே பார்த்த உடனே கிளம்பும்போது டே இதெல்லாம் ஓவராக இருக்குடா கிளம்புங்கடா மாதிரி
இந்த போகும்போதெல்லாம் அழுவுற மூமெண்ட்ஸ்லாம் நடக்குமா? எமோஷனல் மூமெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் மூமெண்ட்?
கிளம்பி போயிட்டு திருப்பி வந்து கட்டி பிடிச்சிப்பாங்க. ஏய் சரிம்மா எங்கம்மா வருவாங்க போங்க அப்படிங்கிற மாதிரி.
டக்குன்னு அவன் கூப்பிட்டா ஃபோன் பண்ணா வந்துருவா. ஆக்சுவலி வந்திருப்பா, ஷூட்னால தான் அவளால் வர முடியாமல் போயிடுச்சு.
ஆமா ஆமா சொல்லியிருந்தாங்க அவங்க. சூப்பர்.
Right, okay. இப்போ அப்படியே வந்து லவ் பண்றீங்க, கல்யாணம் நடக்குது, குழந்தை பிறக்குது, ஒரு ஒரு ஃபேஸ் வந்து கரெக்டா நீங்க வந்து பண்ணிட்டே இருக்கீங்க. அதுக்கு நடுவுல வந்து இந்த பொண்ணு பார்க்குற மோமெண்ட்டை பத்தி நாங்க வந்து கேட்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ அது மாதிரி நான் ஏதாவது நடந்ததா? பொண்ணு பார்க்க போனீங்களா?
டெஃபினட்டாக நான் வந்து வீட்டில் சொன்ன, ஆமாம் நான் வீட்டில் சொன்னது என்ன அப்படின்னா, நான் வந்து கம்பல்சரியாக வந்து பொண்ணு பார்க்கணும், எல்லா ஃபார்மாலிட்டிஸ் இருக்கணும்.
அடம் பண்ணாரு.
இது லவ் மேரேஜுங்கிறதுக்காக எதையுமே மிஸ் பண்ணிடக்கூடாது. பொண்ணு பார்க்க போகணும், அவங்க அதுக்கு வந்து மாப்பிள்ளை வீடு பார்க்க வரணும்ல, அது நடக்கணும், எல்லா ஃபார்மாலிட்டிஸும் நடக்கணும்னு I was very strict. And அது எல்லாமே நடந்துச்சு.
என்ன ஏதாவது மிரட்டி இதெல்லாம்
சூப்பர் சூப்பர் விஷயம்லாம் நடந்துச்சு. அப்படியே வாங்க ஃப்ளோவில் நல்லாயிருக்கும்.
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன நடந்தது, என்னெல்லாம் கேட்டு அவங்கள வந்து படுத்துனீங்க அன்னைக்கு?
நீங்களே சொல்லுங்க, நீங்க தானே பொண்ணை பார்க்க வந்தீங்க, நீங்க தான் சொல்லணும்.
நீங்க தான் சொல்லணும். உங்களை உங்களை தானே பார்க்க வந்து உங்களை என்ன என்னெல்லாம் விஷயங்கள் நடந்தது அன்னைக்கு?
எப்படி இருந்துச்சு? ஆமாம், மாப்பிள்ளை வந்து பார்க்க வந்தார், நீ எப்படிலாம் ரெடியான அதெல்லாம் சொல்லு.
என்ன எனக்கு புரியல. இப்ப ஏதோ இவங்களை பொண்ணு பார்க்க வந்த மாதிரி அடிக்கடி இப்படி வைக்கப்படுறீங்களே, what is this காயுமா?
இல்ல அப்ப வெக்கம்லாம் ஒன்றும் வரலையே, இப்பதான் நினைக்கும் ச்சீ அப்படி பொண்ணெல்லாம் பார்த்துருக்கோமே அப்படின்ட்டு.
இப்ப வருதே ரொம்ப. எப்படிலாம் ரெடி ஆனீங்க?
இல்ல புதுசா புடவெல்லாம் அப்பதான் கட்டினேனே, அதுக்காக புடவெல்லாம் போய் எடுத்துட்டு வந்து பிளவுஸ் வந்து அப்போ குட்டி கை வச்சு பிளவுஸ் வச்சுட்டு இம்ப்ரெஸ் பண்றதுக்காக. ஸோ அது ஒரு மாதிரி நல்லா தான் இருந்துச்சு. எல்லாரும் ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. அப்படியே தலை குனிஞ்சிட்டு அந்த அந்த மாதிரிலாம் பண்ணேன் நான்.
அந்த ஒரே ஒரு நாள் குனிஞ்ச தலை தான். பரவாயில்ல, தலை நிமிர்ந்து நடக்கணும்.
ஆமாம், அப்படியே குனிஞ்சிட்டு காஃபிலாம் கொடுத்தேன்னு நினைக்கிறேன். காஃபிலாம் கொடுத்துட்டு ஓரமாக போய் நின்றுட்டேன். படத்தில் காமிச்ச மாதிரியே பண்ணேன்.
ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக பொண்ணு பார்க்குற இதில் வந்து நடந்த விஷயம் அப்படின்னு சொல்லணும்னா, இவங்க வந்து படத்தில் பார்த்ததை அப்படியே ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்க.
இல்லை கோயிங் ஃபர்தர் ஒன்று ஒன்றா சொல்கிறோம். இப்போ பொண்ணு பார்த்தோமா, அடுத்து வந்து கம்பல்சரி மாப்பிள்ளை வீடு பார்க்க வரணும்.
ஆ ஆ ஆ
இவங்க ஒரு டீமாக வந்தாங்க.
ம்
ஏன்னா இங்கே நாங்களாம் ஒரு வண்டி கட்டிட்டு வந்த மாதிரி அவங்களும் ஒரு இதுக்கு வந்தாங்க. கல்யாணம் மூடு,
நான் வரல, பொண்ணு வரல.
ஏன்
ஆமாம் வரக்கூடாதுல்ல.
ஆ அப்படிதான் பார்த்தீங்க.
அப்படியா?
ஆமாம்மா,
ஆமாம்,
ஓகே.
என்னம்மா உனக்கு?
இல்லை கொஞ்சம் லைட்டாக அப்படி ட்வீக் பண்ணி இது லவ் மேரேஜ் தானே, சரி பொண்ணும் வரட்டுமே அப்படின்னு அதை அதெல்லாம் மாற்ற மாட்டீங்க.
ஆ ஆ ஸ்ட்ரிக்டாக
ஸ்ட்ரிக்ட். ஓகே
இல்லை இல்லை.
இருந்தேன். இதில் இன்ட்ரெஸ்டிங்காக நடந்த பேஸே எப்படின்னா, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை இந்த மறுவீடு கூட்டிகிட்டு வந்துட்டு பொண்ணை வந்து எங்கள் ஊருக்கு கூப்பிட்டு போகிறோம். இவங்கெல்லாம் வந்து ஒரு பிளான், அதாவது வீட்டில் நம்ம போனதுக்கப்புறம் அவங்க நம்ம நினப்பு இருக்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை லூட் பண்ணணுமா, ஓகே எடுத்துகிட்டு வந்துடணும், அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் யார் எடுக்கிறீங்க யார் எடுக்கிறீங்கன்ட்டு எல்லாம் எங்கள் பெரியம்மா எல்லாம் ஆளுக்கு ஒரு எல்லாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலான்ட்டு கடைசியில் ஆளுக்கு ஒன்று எடுப்போமா
ஓகே. ஆ
அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஏ நான் எடுத்துட்டேன் நான் எடுத்துட்டேன் அப்படின்னு வண்டியில் போகிறோம். GAYATHRIக்கு சொல்லலை, ஏன்னா அவ ஏதாச்சும் இது பண்ணிடுவான்ட்டு. ஃபஸ்ட்டு வீட்டோட ரிமோட், ஏன்னா டிவி ரிமோட் இல்லைன்னா அது ரொம்ப கை உடஞ்ச மாதிரி இருக்குமா, அதனால் அதை எடுக்கணும். கெடிகாரத்தை எடுக்க சொல்லுவாங்க, ஏன்னா கெடிகாரம் யூஸ்வலாக பார்ப்பாங்க அந்த காலத்துலலாம். கெடிகாரம் எங்கப்பா அப்படின்னோம்னா அந்த மாதிரி ஓகேவா. இவங்க அண்ணனோட ஃபோன் எடுத்தது தான் வந்து ஹைலைட்டிங்.
இதுல ஆமா, நான் லாஸ்டா நான் தான் வீட்ல இருந்து கிளம்பிட்டு, நான் அழலாம் இல்லை, எங்க அண்ணன் பயங்கரமா அழுதுட்டு இருந்தான்.
என்ன ஆகிப்போச்சு, அழுகல, அவனுக்கு கேட்க முடியல எங்க ஃபோன்.
ரொம்ப ஃப- இந்த மாதிரி கண்ணெல்லாம் கலங்கி அழுகிற ஸ்டேஜ்ல தான் இருந்தான். சரி நான் போறதுக்காக அழுகுறோம் போல, நான் கூட அம்மா ஏமா அவன் ஃபீல் பண்றா அப்படிலாம் நினச்சிட்டு ஏறி போயிட்டு அதுக்கப்புறம் ஃபோன் வருது. இவர் சொன்னாரு,
நான் தான் ஒன்று ஒன்று எடுத்து கொடுத்தேன் அம்மா இந்தா. எனக்கே ஷாக்கிங் தான், ஏய் நான் ஒன்று எடுத்திருக்கேன் நான் ஒன்று எடுத்திருக்கேன்னு, டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கேன்
எல்லாம் பார்த்தா கார்ல வேன்ல ஏறணும்னு ஆளாளுக்கு ஒண்ணு. ஆடா பாவிங்களா, என் வீட்டு பொருள் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்க.
அப்படின்ட்டு அது ஹைலைட்டே அவனோட இது. அவன் அதுக்காக வந்து வாங்கணும் அப்படிலாம் வம்பு பண்ணி. ஸோ அது மாதிரி.
So கடைசியில அவங்க அண்ணன் வந்து நீங்க கல்யாணம் ஆகி போறதுக்கு
So all these funs.
அழல, ஃபோனு அதுக்காக அழுதுருக்கான்.
அழல, ஃபோன் போயிடுச்சேன்னு அழுதுட்டு வருத்தப்பட்டுட்டு இருந்திருக்காரு.